ஃப்ரெண்ட்ஸ், இந்த Aila mean Kulambu பாருங்களா, பார்க்கவே எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த Aila mean Kulambu வச்சுட்டு சூடான சாதத்தில் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இது சூடான சாதத்துக்கு மட்டும் கிடையாது, இட்லி தோசை அதுக்குள்ளே வச்சு சாப்பிடும் போது அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் மீன் குழம்பு இன்றைக்கி வச்சுட்டு நாளைக்கு சாப்பிடும் போது தான் இதோட டேஸ்ட்டே அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அயிலா மீன் வாங்கினா மறக்காமல் இந்த மாதிரி மசாலா எதுவும் வாட்டாமல் ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் குழம்பு பண்ணி பாருங்கள், அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். மசாலா போட்டு வதக்கி அதுக்கப்புறம் புளி தண்ணி சேர்த்து அது மாதிரி செய்ய வேணாம். இந்த மாதிரி ஒரு தடவை டிஃப்ரெண்ட்டாக மட்டும் செஞ்சு பாருங்கள். அதோட டேஸ்ட் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்றைக்கி நம்ம அயிலா மீன் வச்சு ஒரு சூப்பரான மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் அயிலா மீனை வச்சு ஒரு சூப்பரான மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த மீன் குழம்பு பண்ணுறதுக்கு நான் 3/4 கிலோ அயிலா மீன் எடுத்திருக்கேன். இந்த மீனை எந்த அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள், நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த க்ளீன் பண்ண மீனை மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட் நம்ம மசாலா தான் ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. இந்த பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு அனுசரித்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கலர் கொடுக்கும், அதனால தான் சொல்கிறேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்த மசாலாலாம் சேர்த்து கொடுத்துட்டு இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு 1/4 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மசாலாவை இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு தண்ணி சேர்த்து லூஸாகவே இது மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கலந்து நமக்கு மீன் குழம்புக்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு. மாற்றி வச்சுக்கோங்க. அங்கே பாருங்கள், மாற்றி வச்சுக்கோங்க. மீன் குழம்பு பண்ணுறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த மீன் குழம்பை நான் தேங்காயில் தான் செய்ய போகிறேன். இதோட டேஸ்ட்டும் வாசனையும் சூப்பராக இருக்கும். அது கூடவே உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. சேர்த்து கொடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 2 பழுத்த தக்காளியை இதை முன்னாடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த காம்பை மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளியை 4ஆக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த கட் பண்ண தக்காளியை எண்ணெயில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த தக்காளியை வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. தக்காளி எந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, வதங்கி எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. தக்காளி நல்லா வதங்கி வெந்து வரும்போது மேலே இருக்கிற தோலெல்லாம் இங்கே பாருங்க இந்த மாதிரி விட்டு வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண வெங்காயத்தை தக்காளி கூடவே சேர்த்து கொடுத்துக்கோங்க. நம்ம இந்த மாதிரி வதக்கி சேர்க்கும் போது திரும்ப வதக்கணும்னு அவசியம் கிடையாது. சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி கூடவே வெங்காயத்தையும் சேர்த்து இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க.
வெங்காயம் நல்லா வதங்கி கலர் மாதிரி வரும், வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த வெங்காயமும் தக்காளியும் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஆற விட்டு மிக்ஸி ஜாரில் மாற்றி தண்ணி எதுவும் சேர்க்காமலே தக்காளி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணியே போதும். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி மாற்றி வச்சுக்கோங்க. மாற்றி கொடுத்துட்டு பாக்கி இருக்கிற எண்ணெயிலேயே திரும்பவும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த வெந்தயமும் கடுகும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. 10 பல்லு பூண்டு, 2 துண்டு இஞ்சி ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சிருக்கேன். இப்போ தட்டின இஞ்சி பூண்டையும் உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 கொத்து கருவேப்பிலையை உருவிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உருவின கருவேப்பிலையை உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம சேர்த்த இஞ்சியும் பூண்டும் கலர் மாதிரி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. கலர் மாதிரி வரும்போது நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும், வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த இஞ்சி பூண்டு எந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும். இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு 3 பச்சை மிளகாவும் நடுவில் கட் பண்ணிட்டு வச்சிருக்கேன். இப்போ பச்சை மிளகாவும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. பச்சை மிளகாவை சேர்த்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே மசாலாவை ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல, இந்த மசாலாவை உள்ள சேர்த்துக்கோங்க. மசாலாவை உள்ள சேர்த்து கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாடை போய் நல்லா இந்த எண்ணெயிலேயே இஞ்சி பூண்டோட சேர்ந்து நல்லா வெந்து வரும். வெந்து நம்ம சேர்த்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதை வரையிலும் வேக விடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. நீங்கள் எப்பயுமே மீன் குழம்பு பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். மசாலா எதுவும் கரிஞ்சு போகாமல் அந்த அளவுக்கு வாசனையாக டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கிண்டி கொடுத்து மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த மசாலாவில் எந்த அளவுக்கு நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு லெமன் சைஸ் புளியை ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிற புளி தண்ணியை உள்ளே சேர்த்துக்கோங்க. புளி தண்ணியை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே உங்களுக்கு குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் சூடான இருக்கிற தண்ணியை சேர்த்துக்கிறேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பும் புளியும் எக்ஸ்ட்ரா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இருந்தால் நம்ம மீன் சேர்க்கும் போது மீனோட ஈக்குவலாகி நல்லா வெந்து வரும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி குழம்பு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே தக்காளியும் வெங்காயத்தையும் வதக்கி அரைச்சி வச்சுருக்கோம்ல, இந்த தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டை உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க.
தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டு சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி நல்லா கழுகி எடுத்து வச்சுருக்கோம்ல அயிலா மீனை உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. மீனை இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணி வச்சுன்னா நல்லா மசாலா இறங்கும், சாப்பிட்றதுக்கும் அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால தான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். மீனை உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மீனை சேர்த்து கொடுத்துட்டு மீன் இந்த மாதிரி குழம்புக்குள்ளே இருக்கிற மாதிரியே இந்த மாதிரி கரண்டி வச்சு லைட்டாக அமுத்தி கொடுத்துக்கோங்க. அப்போ தான் மீனுக்கு நல்லா மசாலா பிடிச்சி வெந்து வரும்போது சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் மீனை சேர்க்கறதுக்கு முன்னாடியே உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மீனை சேர்த்து கொடுத்துட்டு திரும்பவும் மூடி போட்டு மூடி ஒரு 15 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. நம்ம சேர்த்த மீன் அயிலா மீன் கொஞ்சம் பெரிய சைஸ் மீன், அதனால் ஒரு 15 நிமிஷம் மீன் நல்லா வெந்தால் தான் இதோட டேஸ்ட் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். உப்பு புளியெல்லாம் பிடிச்சி இப்போ வேக விடுங்க. இப்போ பாருங்க, மீன் சேர்த்து ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க எந்த அளவுக்கு நல்லா மீன் வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? குழம்பு எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி மீன் உடையாமல் ஸ்பூனை வச்சு லைட்டாக இந்த மாதிரி மட்டும் கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு லாஸ்ட்டாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி நான் 3 தண்டு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அது தண்டோடு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுக்கும்போது இதோட வாசனை அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்து மூடி போட்டு மூடி இறக்கி ஒரு 15 நிமிஷத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க.
பாருங்க, மீன் குழம்பு இறக்கி வச்சு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, திறக்கும் போது நல்லா கம கமன்னு வாசனையோட சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க, மறக்காம இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் அயிலா மீன் வாங்கினா குழம்பு பண்ணி பாருங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் சாதத்தோட சேர்த்து சாப்பிடும் போது கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.